Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல அன்ஷிதா வெளியேறி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஷால பொறுத்தளவுல வாரம் ஒரு கேர்ள் ஃபிரெண்டுங்க. தர்ஷிகா இருக்கிற வரைக்கும் தர்ஷிகாவை காதல் பண்ற மாதிரி ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாரு. அன்ஷிதாவுக்காக நான் உயிரே கொடுப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு காதல் கண்டென்ட் கொடுக்குறாரு. இப்போ அன்ஷிதாவும் வெளியே போயிட்டாங்க. இனி யாருகிட்ட காதல் கண்டென்ட் கொடுக்க போறாரு, Soundariyaவா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் இந்த விஷால் மேல எழுந்திருக்குது. அதே மாதிரியே இந்த சீசனை பொறுத்தளவுல டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட ஒண்ணு அப்படின்னே சொல்லாங்க. ஆமாங்க, இதுல சில பேர் வந்து நம்ம சேனல்லையே கருத்துக்களை பதிவு பண்றீங்க. அதாவது உங்களோட ரிவ்யூவை நான் கடந்த மூணு சீசனா பாத்துக்கிட்டு இருக்கேன். இந்த சீசன்ல நீங்க ஒன் சைடா ரிவ்யூ பண்றீங்க, ராணவ்லாம் ரொம்பவே நல்லவர் அப்படிங்கிற மாதிரி நீங்க உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணிருந்தீங்க. நானும் பார்த்தேன். பேரை சொல்ல விரும்பலங்க. நீங்க மூணு சீசன்ல என்ன ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா என்ன பொறுத்தளவுல என் மனசுல பட்டதுதான் சொல்லுவேன். நான் எப்பவுமே இதை ஒரு கேம் ஷோவா பார்க்கவே இல்லை. நான் ஒரு RealityShow வா தான் பாக்குறேன். யார் ஒரு ஆளு தன்னிலை மாறாம தானா கேம் ஆடுறான் அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை. அந்த வகையில ராணவ் வந்து அவரா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கவே இல்ல. ஒரு போலியான முகத்திரையில தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்காரு. அத அவர் வாயாலேயே இன்னைக்கு விஜய் சேதுபதி கிட்டே சொல்லிருப்பாரு. இதுக்கு மேல எப்படிங்க நிரூபிக்கிறது? அவனே அவன் வாயால நான் கேமுக்காக போலியா தான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், உண்மையான ராணவ் இப்படி பண்ண மாட்டான் அப்படிங்கறத சொல்லிட்டாரு. இதுக்கு மேல ராணவ் நேர்மையா விளையாடுறாரு, உண்மையா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ராணவுக்குலாம் சொம்பு தூக்கிட்டு வராதீங்க. அதே நேரத்துல இந்த சீசனை பொறுத்தளவுல டைட்டில் வின்னர் ஆறதுக்கான தகுதி முழுக்க முழுக்க முத்துக்குமரனுக்கு மட்டும்தான் இருக்குது. அவர் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பேசி மட்டும் இருக்கல, அவரோட திறமைகளை பல இடங்கள்ல காட்டியிருக்காரு. பேச்சு திறமை அப்படிங்கிறது அவரோட ஆடட் அட்வான்டேஜ் இருந்தாலும் எல்லா டாஸ்க்லயுமே அவரை பொறுத்தளவுல ரொம்பவே சிறப்பா விளையாடி இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் Bigg Boss வீட்டுக்குள்ள பேசுற பல கருத்துகள் இந்த சமுதாயத்துக்கு தேவை உள்ளதா அமைஞ்சிருக்குது. நம்ம எப்பவுமே யோசிக்கிறது அப்படித்தானங்க. அதனால தானே Soundariya, ராணவ் இவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆகுது. எதுக்காக இவ்வளவு போலியா நடிக்கிறீங்க, உண்மையா இருந்துட்டு போங்களேன்டா. உங்க வீட்டுல இருந்து வந்தவங்க கூட என் பொண்ணு இப்படிலாம் இருக்க மாட்டா, என் பொண்ணு இப்படிலாம் ரியாக்ட் பண்ற ஆளே கிடையாது, இந்த Bigg Boss நிகழ்ச்சியில வந்ததுக்கு அப்புறமா தான் Soundariya இவ்வளவு கேவலமான ஆட்டிடியூட் எல்லாமே பண்றா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. இவ்வளவு போலியா ஒரு கேமுக்காக எதுக்காக நடிக்கணும்? இது ஒரு RealityShow அப்படிங்கிறது கூட தெரியாம நம்ம போலியா நடிச்சு நல்லவங்களா காட்டிக்கிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான பின்பத்துல இருக்கிறவங்களுக்கு என்னால ஆதரவு கொடுக்க முடியாது அப்படிங்கிற என்னோட கருத்துக்களை முதல்ல பதிவு பண்ணிட்டு இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போகலாம். எபிசோடுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விஜய் சேதுபதி ஸ்டார்டிங்லேயே ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது நம்ம சீசன் முடியறதுக்கு இன்னும் மூணு வாரங்கள் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம நியூ இயரும் வரப்போகுது. நியூ இயர் வந்தாலே நம்ம எல்லாருமே இது இது பண்ணணும், இதை இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெசல்யூஷன் எல்லாம் எடுத்துக்கிடுவோம். அதே மாதிரியே போட்டியாளர்கள் எதை மாத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்டே கேட்போம் அப்படிங்கிற மாதிரி எபிசோட ஸ்டார்ட் பண்றாரு. அதுலயும் குறிப்பா உங்க கூட விளையாடுற எந்த ஒரு நபர் இந்த ஒரு குணங்களை மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்றாரு. இதுல முதல்ல விஷாலுங்க. விஷால பொறுத்தளவுல தீபக் அண்ணன் பேரை சொல்றாரு. அதாவது தீபக் வந்து சில விஷயங்களை இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு, அதே விஷயங்களை மத்தவங்களுக்கும் கத்து கொடுக்குறாரு. ஆனா அவர் சொல்ற விதம் வந்து ரொம்பவே ரூடா இருக்குது, கோவமா பேசுற மாதிரி தெரியுது. அந்த கோவத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷால் சொல்றாரு. எப்பா தீபக் அப்படி எந்த தப்புமே பண்ணலையப்பா, ஒழுக்கமா இருங்க, எல்லா விஷயத்திலையுமே முன்கூட்டியே யோசிச்சுட்டு முடிவு பண்ணுங்க அப்படிங்கறத அவர் சொல்றது. ஆனா உன்னை பொறுத்தளவுல அதெல்லாம் முடியாதப்பா. ஒரு ஆளை லவ் பண்ணா அவங்களுக்கு உண்மையா இருக்கணும். உண்மை அப்படின்னா என்ன, நேர்மை அப்படின்னா என்ன அப்படிங்கறது உனக்கெல்லாம் தெரியாத. நீ எல்லாம் தீபக்கை பார்த்தா உனக்கெல்லாம் பிடிக்காம தான் இருக்கும். வேற என்ன சொல்றது, வேற ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அடுத்ததா தீபக். தீபக் வந்து விஷாலுக்கு தான் அட்வைஸ் கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பாராட்டை ஏத்துக்கிற விஷால் அவர் மேல இருக்கிற குறைகளை ஏத்துக்கிறதுக்கு மறுக்கிறாரு. தன் மேல வைக்கிற விமர்சனங்களை ஏத்துக்கிற பக்குவத்தை அவர் வளர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாரு. கண்டிப்பா இந்த அட்வைஸ் டமுக்கு டப்பா அருணுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா மஞ்சரி. மஞ்சரியை பொறுத்தளவுல சவுண்டுக்கு அவங்க அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு விஷயம் நடக்கும் போது சீக்கிரமா ரியாக்ட் பண்ணிடுறாங்க. அந்த விஷயத்துல என்ன நடக்குது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரியாக்ட் பண்ணா நல்லா இருக்கும். நான் பொய் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி என் மேல ஒரு பழிய போட்டாங்க Soundariya. ஆனா அதுக்கப்புறமா அவங்க அவங்களோட கருத்துக்களை மாத்திக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது என்ன நடக்குது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அவங்க ரியாக்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மஞ்சரி, Soundariya சொன்னதுல எந்த தவறுமே கிடையாது. முதல் இரண்டு வாரங்கள் நீங்க ரொம்பவே போலியா தான் இருந்தீங்க, பொய்யா பல விஷயங்களை சொன்னீங்க, பொய்ய மறைக்கணும் அப்படிங்கறதுக்காக பல பொய்களை சொல்லதான் செஞ்சீங்க. அதுலயும் குறிப்பா உங்களோட கேப்டன்சில நீங்க தளபதியா இருக்கும்போது பல தவறுகளை பண்ணிட்டு அந்த தவறுகளை மறைக்கணும் அப்படிங்கறதுக்காக பல பொய்களை சொல்லதான் செஞ்சீங்க. இந்த விஷயத்துல Soundariya சொன்னதுல எந்த தவறுமே கிடையாது. உங்களை நியாயப்படுத்திக்கணும் அப்படிங்கறதுக்காக இத்தனை வாரங்கள் கடந்தும் நான் பொய்யானவே இல்ல அப்படிங்கறத தொடர்ந்து பதிவு பண்ணிட்டே இருக்கிறீங்க. அதை நம்புற அளவுக்கு நான் கண்மூடித்தனமான Bigg Boss வெறியன் இல்ல அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஆமாங்க, பல முத்துக்குமரன் ரசிகர்கள் வந்து முத்துக்குமரன் ஓட்டிங்ல வரலையா, அப்ப நம்ம ஓட்டு மஞ்சரிக்கு தான், மஞ்சரி நார்மல் ஃபேமிலில இருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்பா அப்படிலாம் நினைக்காதீங்கப்பா, ஃபைனல்ல நெருங்கியாச்சு, அதனால முத்துக்குமரன் ஓட்டிங்க்கு வரல, ஜாக்லின் மஞ்சரிக்கு நம்மளோட ஓட்டுகளை போடுவோம்னு போட்டீங்கன்னா கண்டிப்பா முத்துக்குமரனோட வெற்றி வாய்ப்புக்கு பல தடைகள் வரும். எதுக்காக சொல்றேன்னா, அடுத்த வாரமுமே முத்துக்குமரனா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் Nomination ல வரல. அந்த நேரங்கள்ல முத்துக்குமரன் ரசிகர்கள் வந்து முடிஞ்ச அளவு வேற யாருக்குமே ஓட்டு போட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு முத்துக்குமரன் தான் வின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களோட ஓட்டுகளை யாருக்கும் போட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்ததா Soundariya வர்றாங்க. சௌந்தர்யாக்காவை பொறுத்தளவுல முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் முத்துக்குமரன் மேலதானே முரண்பாடு, அவர் தானே கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. இந்த அம்மாவை பொறுத்தளவுல ரியாக்ஷனை மட்டும் தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முத்துக்குமரன் தப்பு பண்ணா அதை ஒத்துக்க மாட்டுக்காரு, அதை ஒத்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா பவித்ராங்க. பவித்ராவை பொறுத்தளவுல அன்ஷிதாவுக்கு சில அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதாவது அன்ஷிதா வந்து பல பேருக்கு லவ் கொடுக்குறாங்க, ஆனா சில இடங்கள்ல அவங்க கோவப்படும் போது அவங்க கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள் மறைஞ்சு போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. உண்மையாவே அன்ஷிதா கிட்ட இருக்கிற மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட் அதுதான். அதை அவங்க திருத்திக்கிட்டா அவங்களோட வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா அன்ஷிதாங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல ராணவுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. ராணவுமே நல்லது சொன்னா ஏத்துக்கிறான், அவன் மேல இருக்கிற தவறுகளை சொல்லும் போது அதை ஏத்துக்க மாட்டுக்கான் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாங்க. எப்பா ராணவை பொறுத்தளவுல கேமுக்காக முழுக்க முழுக்க நடிச்சுக்கிட்டு இருக்கான்ப்பா, அவன் இன்னசென்ட் எல்லாம் கிடையாது, இன்னசென்ட் மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு ஸ்லோ பாய்சன் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா ஜாக்லின். ஜாக்லினை பொறுத்தளவுல அவங்க வந்து விஷாலுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. விஷால பொறுத்தளவுல ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்கார்ந்து பேசும்போது மத்தவங்களை பத்தி புரணி பேசிக்கிட்டு இருக்கான், இதை நேருக்கு நேரா முகத்தை பார்த்து பேசினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை தான் ஜாக்லின் நாங்களும் முதல் வாரத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்ததா அருணுங்க. அருணை பொறுத்தளவுல அருணுமே ராணவுக்கு தான் அட்வைஸ் கொடுக்குறாரு. ராணவ் வந்து ரொம்பவே தெளிவா யோசிக்கிறான், ஆனா அவன் யோசிக்கிற கருத்துக்களை அவனுக்கு பேச தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எல்லாமே அவனோட ஸ்ட்ராட்டஜி தான்ப்பா. அடுத்ததா ரயான் வர்றாருங்க. ரயானை பொறுத்தளவுல Soundariyaவுக்கு தான் அவரும் அட்வைஸ் கொடுக்குறாரு. அவங்கள பொறுத்தளவுல எல்லா விஷயத்திலும் ரொம்பவே எமோஷன் ஆறாங்க. அந்த எமோஷனை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லா இருக்கும். அதாவது கோவப்படும் போது அதிக கோவத்தை காட்டுறாங்க, நம்பும் போது ரொம்ப நம்புறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் அளவோட வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரு வந்து Soundariyaவுக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. கடைசியா முத்துக்குமரன் வர்றாரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல ஜாக்லினுக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாக்லின் வந்து நண்பர்களுக்கு அதிக அன்பை கொடுக்கறாங்க, அதே அன்பை திரும்ப எதிர்பார்க்கறாங்க. அன்பை கொடுக்கறது தான் உங்க வேலை, திரும்ப எதிர்பார்த்து அன்பை கொடுத்தா ஏமாற்றம் தான் மிஞ்சும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்கறாரு. அதாவது முத்துக்குமரா, உன்னை பொறுத்தளவுல ஜாக்லின் மஞ்சரி இந்த ரெண்டு பேரையும் ரொம்பவே நம்புற, ரெண்டு பேருமே சரியான பச்சோந்திகள். இவ்வளவு நாள் உன் கூடயா சுத்திக்கிட்டு இருந்தாங்க? இல்ல இல்ல, ஃபைனல் வீக் வந்துருச்சு, நீ கண்டிப்பா டைட்டில் அடிக்க போற அப்படிங்கறது அவங்களுக்கும் தெரியும். உன் கூட சுத்திக்கிட்டா தங்களுக்கும் நெகட்டிவ் இல்லாம இருக்கலாம். அது மட்டும் இல்லாம அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பயன்படுத்தி உன் மேல இருக்கிற குறைகளை சொல்லணும் அப்படிங்கறது அவங்களோட நோக்கமா இருக்குது. இது தெரியாம அவங்க நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் நம்பிக்கிட்டு இருக்காரு. கடைசியா ராணவ் வர்றாருங்க. ராணவ பொறுத்தளவுல ராணவ கிட்ட தான் முதல்லயே கேள்வி கேட்டிருந்தாரு. அப்பமும் பப்பப்ப பப்பப்ப அப்படிங்கிற மாதிரி உளறிக்கிட்டு இருந்தாரு. கடைசியா கேட்கும் போதும் அதே தான் உளறிக்கிட்டு இருக்காரு. அதாவது எதை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதை கடைசி வரை பண்ணாம இருக்கணும், முதல் ரெண்டு வாரம் மட்டும் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை மாத்திக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உளறாரு. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல, எப்பா நீ Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறியோ இல்லையோ, என் வாழ்க்கையில நான் முன்னேறதுக்கு அட்வைஸ் கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. அந்த இடத்துல ராணா வந்து, சார் என்கிட்ட கொஞ்சம் அன்பா பேசுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கும் விஜய் சேதுபதி வந்து, எப்பா உன்கிட்ட அன்பா இருந்து நான் எப்படிப்பா வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. உண்மையாவே இன்னைக்கு ராணவ விஜய் சேதுபதி தரமா வச்சு செஞ்சார் அப்படின்னு சொல்லலாம். கடைசியா ஒரு வழியா ராணவ் வந்து ரயானுக்கு அட்வைஸ் கொடுக்கிறாரு. அதாவது குரூப்பை விட்டு வெளியே வந்து அவரோட கேம அவர் விளையாண்டா நல்லா இருக்கும், சுயமா சிந்திச்சு அவர் கேம அவர் ஆடினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுவும் அவரா சொல்லலங்க, அவர் சொல்ல வர்றாரு அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்லி கொடுக்கிறாரு. அதை அப்படியே ராணவ் காப்பி கட் பண்றாரு. அந்த இடத்துலயும் சார் ரொம்பவே கடுமையா இருக்கு சார் வார்த்தைகள் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சாஃப்டா பேசுறதுக்கே முயற்சி பண்றாரு. அதாவது எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் ராணவோட ஒரே ஒரு குறிக்கோளா இருக்குது. இருந்தாலும் ராணவோட தொல்லை தாங்க முடியாம ஏன் நேரம் வாங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே அப்படிங்கிற அளவுக்கு விஜய் சேதுபதியே புலம்பு வச்சுட்டாரு ராணவ் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல ராணவ் வந்து கொஞ்சம் தெளிவா எனக்கு பேச தெரியல சார் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து நீ எல்லாம் தெளிவான ஆளுதான்டா, ரொம்பவே இன்னசென்டா நடிக்காத, நீ நடிக்கிறத பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி மொத்தமா ராணாவோட முகத்திரையை கிழிச்சு தொங்க விட்டுறாரு. அதாவது நான் சொன்னது தாங்க, ராணா வந்து இன்னசென்ட்லாம் கிடையாது, நான் ரொம்பவே நல்லவன், ரொம்ப வெகுளி அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கடைசியா விஜய் சேதுபதி ராணாவுக்கு ஒரு அட்வைஸையும் கொடுக்குறாரு. உன்னோட சிந்தனைக்கு கெட் வெல் சூன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது நீ யோசிக்கிறதே தப்பாதான்ப்பா இருக்குது, எல்லாரும் நேர்வழியில போகும்போது எப்படி சீக்கிரமா குறுக்கு வழியில போகலாம் அப்படிங்கறத நீ யோசிச்சுக்கிட்டு இருக்கிற, நேர்மையா கேம் ஆடணும் அப்படிங்கிற எண்ணமே உனக்கு சுத்தமா கிடையாது அப்படிங்கிற மாதிரி மொத்தமா ராணுவ போட்டு தள்ளிடுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, உண்மையாவே எனக்குமே இப்ப டவுட் வருது, அவனுக்கு கை ஒடிஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி. எதுக்காகனா அவன் ட்ரெஸ் மாத்துற மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்குது, அதுல எல்லாம் நார்மலா தான் இருக்கிறாரு. அதே மாதிரியே ராணுவுக்கு எந்த கை உடஞ்சிருக்குன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரோ அதே கையிலேயே அருண் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. ராணுவும் செம தூக்கம் போட்டுக்கிட்டு இருக்காரு. கையை தொட்டில் மாதிரி கெட்டி தொங்க போடுறாருல்ல, அத கண்ணை மறைச்சுக்கிட்டு லைட் படாம இருக்கிற மாதிரி வச்சு தூங்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது லே எல்லாமே ஸ்கிரிப்டடாடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்குமே பல இடங்கள்ல ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியும் சில பேருக்கு சில அட்வைஸ் கொடுக்குறாரு. அதாவது ரயானுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க பல இடங்கள்ல தயங்குறீங்க, உங்களோட கருத்துக்கள் ரொம்பவே நல்லா தான் இருக்குது, ஆனா அதை சொல்றதுக்கு உங்ககிட்ட ஒரு தயக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாம தெரியாத விஷயங்களை கொஞ்சம் கத்துக்கங்க, சொல்ல வேண்டிய விஷயங்களை நேரடியா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ரயானுக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. அதே நேரத்துல அருணுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கங்க, பேசும்போது கொஞ்சம் கவனிச்சு வார்த்தைகளை விடுங்க அப்படிங்கிற மாதிரி அவருக்குமே அட்வைஸ் கொடுக்குறாரு. மஞ்சரியை பொறுத்தளவுல மஞ்சரி உங்களுக்கு எல்லாம் அட்வைஸ் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது, நீங்க ரொம்பவே தெளிவான ஆளு அப்படிங்கிறத இந்த இடத்துல அவரே சொல்றாரு. அதை தான் நம்மளும் சொல்லிட்டு இருக்கோம். கடைசியா பவித்ராவுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க முதல்ல உங்களோட கம்ஃபர்ட் சோன்ல இருந்து வெளியே வாங்க, இதுதான் நான் அப்படிங்கிற வரையறைக்குள்ள உங்களை வச்சுக்காதீங்க, அப்படி இருந்தீங்க அப்படின்னா நீங்க வளரவே முடியாது, கொஞ்சம் வெளியே வாங்க அப்படிங்கிற மாதிரி பவித்ராவுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட நிகழ்ச்சி வந்து இன்னும் முடியறதுக்கு மூணு வாரங்கள் தான் இருக்குது. ஓட்டு கேட்கிற நேரம் வந்துருச்சு. இப்போ நீங்க வந்து உங்களுக்காக ஓட்டு கேட்க போறது இல்ல, உங்களுக்கு ஓட்டு போடாட்டியும் பரவாயில்ல, இந்த ஒரு நபருக்கு ஓட்டு போட்டுறாதீங்க மக்களே அப்படிங்கிற மாதிரி யாரை பத்தி பேச போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இதுல முதல்ல மஞ்சரி பேசுறாங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல மக்களே கண்டிப்பா ராணுவுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, உள்ள எல்லாருமே உசுரை கொடுத்து கேம் ஆடிக்கிட்டு இருக்கோம், ஆனா இந்த ராணுவ வந்து அவங்களோட உழைப்பு எல்லாத்தையும் கெடுக்கிற மாதிரி ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கான், குழப்பத்தை தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கான், இப்படி ஒரு நபருக்கு ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமாங்க, இதான் நம்மளும் சொல்லிட்டு இருக்கோம். அடுத்ததான் முத்துக்குமரன். முத்துக்குமரனை பொறுத்தளவுல Soundariyaவுக்கு தயவு செஞ்சு ஓட்டு போடாதீங்கப்பா, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல பேர் வந்து உசுரை கொடுத்து விளையாண்டுகிட்டு இருக்கான். ஆனா இந்த பொண்ணை பொறுத்தளவுல ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு அட்டென்ஷனை அவங்க வாங்கிக்கிறாங்க. அதாவது இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிற பல விஷயங்கள் வந்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு உதாரணமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேசுற பல விஷயங்களையும் நாங்க பார்த்து பார்த்து பேசிட்டு இருக்கோம். ஆனா Soundariya வந்து அவங்களோட ரியாக்ஷன்லயே கவர் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அதனால கேமுக்கு உண்மையா இருக்கிறவங்கள பார்த்து ஓட்டு போடுங்க, சும்மா ஏதோ ஒண்ணு பண்றவங்கள நம்பி ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிற சொல்றாரு. கண்டிப்பாங்க இப்பெல்லாம் Soundariyaவுக்கு ஓட்டெல்லாம் விழுறது கிடையாது. Soundariya எதுவுமே பண்ணலையேங்க, கேமும் ஆடுறது கிடையாது, ஒழுங்கா பேச வராது. அதே நேரத்துல யாராவது பேசினாங்க அப்படின்னா அவங்கள மார்க் பண்ற மாதிரி, இரிட்டேட் பண்ற மாதிரி, ப்ரொவோக் பண்ற மாதிரி பாடி லாங்குவேஜ் காட்டுறது மட்டும்தான் Soundariyaவோட வேலையா இருக்குது. இதை தான் இந்த இடத்துல முத்துவும் சொல்றாரு. அடுத்ததா ஜாக்லின். ஜாக்லினை பொறுத்தளவுல கண்டிப்பா விஷாலுக்கு ஓட்டு போட்டுறாதீங்கப்பா. விஷாலை பொறுத்தளவுல புரணி பேசுறத மட்டும்தான் வேலையா வச்சிருக்கான். மத்தவங்களை தூண்டி விட்டுட்டு இவன் பின்னாடியே நின்னுக்கிறான். இன்னைக்கு வரைக்கும் அவன் பின்னாடி தான் இருக்கிறான். முன்னாடி நின்னவங்க எல்லாரும் வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா அடிக்கிறாங்க. ஆமா தானங்க, விஷாலுக்கு பக்கபலமா இருந்த சத்யாவா இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், அன்ஷிதாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வெளியேறிட்டாங்க. ஆனா இவங்க எல்லாரையுமே பகடக்காயா பயன்படுத்தின விஷால் இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்காரு. இதை தான் இந்த இடத்துல ஜாக்லின் சொல்றாங்க. அடுத்ததா ரயான். ரயானை பொறுத்தளவுல தீபக்குக்கு ஓட்டு போடாதீங்க, அவர் அவரோட கோவத்தெல்லாம் மறைச்சு வச்சுக்கிட்டு கொஞ்சம் போலியா நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நம்மளை பொறுத்தளவு நமக்கெல்லாம் அப்படி ஃபீல் ஆகலைங்க. முத்துக்குமரனுக்கு அடுத்த இடத்துல என்ன பொறுத்தளவு நான் தீபக்கு தான் சொல்லுவேன். ஆனா என்ன, அவருக்கு அந்த அளவு ஓட்டுகள் வர மாட்டேங்குது. அதுதான் ஏன் அப்படிங்கிறது நமக்கு புரியாத புதிராவே இருக்குது. அடுத்ததா அருண். அருணை பொறுத்தளவுல பவித்ராவுக்கு யாருமே ஓட்டு போட வேண்டாம். இந்த Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல நம்ம தவறுகள் பண்றது இயற்கை தான், அந்த தவறை பண்ணிட்டு திருத்திக்கலாம். ஆனா எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கறதுக்காக ரொம்பவே சேஃப் கேம் ஆடிட்டு இருக்காங்க பவித்ரா. அவங்களோட கம்ஃபர்ட் சோன்லயே இருக்கிறாங்க. அவங்கள அவங்க அப்டேட் பண்ணிக்காம ரொம்பவே லேசியா இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால பவித்ராவுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நானும் அதை தாங்க சொல்றேன். பவித்ராவை பொறுத்தளவுல சீரியல்ல சூப்பரா நடிச்சாங்க. அதே மாதிரி நடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு டாஸ்க் வந்துச்சு அப்படின்னா பின்னி பெடல் எடுத்தாங்க. மத்தபடி பவித்ரா எதுவுமே பண்ணல. Bigg Boss வீட்டுக்குள்ள இந்த சீசனோட மிகப்பெரிய ஊர்கிழவியா புரணி பேசுறத மட்டும்தான் முழு நேர வேலையா வச்சிருந்தாங்க. அவங்களுக்கும் எப்படி ஓட்டு வருது அப்படிங்கிறது நமக்கு புரியாத புதிரா இருக்குது. அடுத்தது தீபக் அண்ணன். தீபக் அண்ணனை பொறுத்தளவுல எப்பா ராணவுக்கு யாருமே ஓட்டு போட்டுறாதீங்கப்பா, மத்தவங்க எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கும் போது இவன் ஏதோ ஒண்ணு ஈஸியா பண்ணி அட்டென்ஷன் எல்லாத்தையும் வாங்கிடுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது மஞ்சரி என்ன சொன்னாங்களோ அதே கருத்தை தான் தீபக்கும் இந்த இடத்துல பதிவு பண்றாரு. அடுத்ததா வர்ற ராணவ் வந்து அன்ஷிதாவுக்கு ஓட்டு போடாதீங்க, அவங்க அன்பை மட்டுமே காட்டி அட்டென்ஷனை சீக் பண்ணிடுறாங்க, அவங்க கேமுக்காக எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி ராணவ் சொல்றாரு. எப்பா ராணவ், அன்ஷிதாவை குறை சொல்றவுக்கு நீ என்னப்பா கிழிச்ச? அன்ஷிதா கூட செங்கலோ செங்கல் டாஸ்க்ல நானும் விளையாடுவேன் அப்படிங்கறத காட்டிட்டு போயிட்டாங்க. தப்பா விளையாண்டாங்க அப்படிங்கறது ஒரு கரையில இருக்கட்டும், ஆனா கேம் ஆடினாங்கல்ல. ஆனா உன்னை பொறுத்தளவுல அந்த டாஸ்க்ல கூட எல்லாருமே கஷ்டப்பட்டு ஒரு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது லைவ் கமெண்ட்ரி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான ஒரு அட்டென்ஷனை சீக் பண்ண பாரு, அதை விட கேவலமா யாருமே கேம் ஆட முடியாது. நீ எல்லாம் அன்ஷிதாவை சொல்றியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே நேரத்துல அன்ஷிதா வந்து ராணவோட பேரை தான் சொல்றாங்க. இப்படி ஒரு கோமாளி எல்லாம் எதுக்காடா Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நான் பல இடங்கள்ல கதறி இருக்கேன். மத்தவங்களோட கேமையும் ராணவ் பல இடங்கள்ல கெடுத்துக்கிட்டு இருக்கான். அதனால மக்களை தயவு செஞ்சு ராணவுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க அப்படிங்கிறத அன்ஷிதா இந்த இடத்துல பதிவு பண்றாங்க. அடுத்ததா விஷால். விஷாலை பொறுத்தளவுல விஷாலுமே பவித்ராவுக்கு ஓட்டு போடாதீங்க, அவங்க வந்து உன்னை முடிவு பண்ணி வச்சுக்கிறாங்க, அதனால அவங்க கிட்ட பேச கூட முடியல, நம்ம ஏதாவது பேச போனா கூட பவித்ரா இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள அவாய்ட் பண்ணதான் வேண்டி இருக்குது. இந்த கேமை பொறுத்தளவுல புரிதலே பவித்ரா கிட்ட இல்ல, அதனால பவித்ராவுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா வர்ற பவித்ரா வந்து அருணுக்கு ஓட்டு போடாதீங்கப்பா, அவரை பொறுத்தளவுல அவர் சொல்றதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கோபமா ரூடா நடந்துப்பாரு. அதே நேரத்துல அவர் மேல தப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா உடனே வந்து மன்னிப்பு கேட்டு சரி பண்றதுக்கு முயற்சி பண்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது தன்னை நல்லவனா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக அருண் வந்து போலியா நடிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பவித்ரா சொல்றாங்க. என்ன பவித்ரா இப்படி உண்மையெல்லாம் போட்டு உடைக்கிறீங்க, இதே மாதிரியே முதல் வாரத்துல இருந்து இருந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க தான் டைட்டில் வின்னர். ஆமாங்க, அருணை பத்தி பவித்ரா பேசுனது நூத்துக்கு நூறு சரி அப்படின்னு சொல்லுவேன். கடைசியா Soundariya வர்றாங்க. Soundariya வை பொறுத்தளவுல Soundariya பேசும்போதே முத்துக்குமரனுக்கு பதிலடி கொடுக்குறாங்களாம். அதாவது இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுல பல பேர் வந்து பல விதமா கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. சிலவங்க வாயை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க, சிலவங்க அவங்களோட திறமைகளை காட்டிக்கிட்டு இருக்காங்க, சில பேருக்கு அது எதுவுமே வராது. இருந்தாலும் நூத்துக்கு நூறு சதவீதம் அவங்க அவங்களா விளையாண்டுகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா நூத்துக்கு நூறு சதவீதம் நீ நீயா இருக்க அப்படிங்கறத உன்னை பெத்த அம்மா அப்பாவே ஏத்துக்க மாட்டேங்காங்கம்மா. நீ போலியா நடிக்கிற அப்படிங்கறத உங்க அம்மா அப்பாவே சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுக்கு மேல நீ சொல்லி நம்புற அளவுக்கு நாங்க என்ன முட்டாளா? ஆமா தானங்க. Soundariya இப்படி கொஞ்சம் உளறிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்ததா அவங்கள பொறுத்தளவுல ராணுவுக்கு ஓட்டு போடாதீங்க, நான் அவன் நல்லதுக்காக தான் சொல்றேன், அவனை பொறுத்தளவுல அவன் அவனா தான் இருந்துகிட்டு இருக்கான். ஆனா இந்த Bigg Boss வீட்டுல எல்லாருமே கேம் ஆடுறாங்க, இப்படி ஒரு கூட்டத்துல ராணுவ மாதிரி ஒரு நல்லவன் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா வந்து சொம்பு தூக்கிட்டு இருக்காது. என்னம்மா, என்னை பொறுத்தளவுல நான் முதல்லயே சொல்லிட்டேன், ராணுவோட ஃபீமேல் வெர்ஷன் தான் Soundariya, Soundariya வோட மேல் வெர்ஷன் தான் ராணவ். ரெண்டு பேருமே கேமுக்காக செம போலியா நடிச்சிட்டு இருக்காங்க. என்ன பி ஆர் தயாவுனாலதான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, மத்தபடி மக்கள் மனசை பிடிச்சு இவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள இல்ல அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அந்த இடத்துலயும் Soundariya வை பல இடங்கள்ல விஜய் சேதுபதி வந்து கலாய்க்க தான் செஞ்சாரு. ராணவோட நல்லதுக்காக நீ யோசிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கலாய்ச்சாரு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. அந்த நேரம் ராணவ் வந்து முத்துக்குமரன் பேசிட்டு இருக்காரு. அதாவது முத்துக்குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் கேமுக்காக பல விஷயங்கள் பண்றேன் அப்படிங்கறத சொல்றதுக்கு Soundariya வுக்குலாம் எந்த தகுதியுமே கிடையாது. Soundariya தன்னை பல இடங்கள்ல காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் எல்லா விஷயங்களையுமே பண்றா, அவள்லாம் என்ன குறை சொல்றதுக்கு அவளுக்கு எந்த தகுதியுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து பல அட்வைஸ் கொடுக்குறாரு. எப்பா நீ வந்து கேமுக்காக தான் போலியா நடிக்கிற அப்படிங்கறத நீயே ஒத்துக்கிட்ட, அது உன்னோட விருப்பம். ஆனா இது வந்து RealityShow, நிகழ்ச்சிக்காக நான் கண்ட கர்மத்தையும் பண்ணுவேன் அப்படின்னா உண்மையான ராணவ் யாரு அப்படிங்கறது தெரியாம போயிரும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து நல்ல ஒரு அட்வைஸர் ராணவுக்கு கொடுக்குறாரு. இருந்தாலும் ராணவ் அதை ஏத்துக்கிற மாதிரி இல்ல. கடைசி வர நான் கேமுக்காக தான் இதெல்லாம் பண்றேன் அப்படிங்கறத அவர் வாயிலேயே அவர் ஒத்துக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல பவித்ரா வந்து விஷால்கிட்ட கேக்குறாங்க, அதாவது நான் ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு விஷால் வந்து எனக்கு அப்படித்தாம்மா தெரியுது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா வர்ற விஜய் சேதுபதி வந்து இங்க எல்லாருமே யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மக்கள் கிட்ட பேசினாங்க. இது உங்களை பொறுத்தளவுல காமெடியா இருந்தாலும் இதை பாக்குற மக்கள் வந்து இதை ரொம்பவே சீரியஸா எடுத்துப்பாங்க. நீங்களுமே இதை சீரியஸா எடுத்துக்கிட்டு உங்களோட கேமை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா டேஞ்சர் சோன்ல இருக்கிற எல்லாரையுமே ஒன்னா உட்கார வச்சு யாரு வெளியே போறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இதுல விஷால் வந்து நான் போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் அவரே சொல்லிக்கிறாரு. அதே நேரத்துல ராணா வந்து பவித்ரா போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லினா இருக்கட்டும், பவித்ராவா இருக்கட்டும், அன்ஷிதாவா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், இந்த நாலு பேருமே ராணவ் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கடைசியா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல அவர் கையில இருந்து கார்டு எடுத்து நின்றாரு. அந்த கார்ல அன்ஷிதாவோட பேர் இருக்குது. இத பார்த்த உடனே விஷாலுக்கு தூக்கி வாரி போடுது. என்னப்பா இன்னைக்கு தானே காதல சொல்லலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அன்ஷிதா வெளியே போறாங்களா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வருத்தத்துல இருக்கிறாரு. அதே நேரத்துல அன்ஷிதா வந்து செம ஹாப்பி தான்ப்பா, என்ன பொறுத்தளவுல நான் இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே என்னோட உறவாவும் இந்த Bigg Boss வீடை என்னோட வீடாவும் நினைச்சுதான் வாழ்ந்தேன், என்ன பொறுத்தளவுல வெளியே போறதுல எனக்கு சந்தோஷம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல விஷால், அருண் இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அதாவது விஷால் வந்து ஒரு செயினை எடுத்துக்கிட்டு, லே இதை கொடுத்து தான் ப்ரொபோஸ் பண்ணலாம்னு நினைச்சேன், அவ வெளியே போறா, இந்த செயின் அவகிட்ட கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி செயினை அன்ஷிதாட்ட கொடுக்குறாரு. அன்ஷிதா வந்து விஷாலுக்கு ஒரு பெர்ஃப்யூம் பாட்டில கொடுக்குறாங்க. போதுண்டா எப்பா, இந்த விஷாலோட இந்த காதல் அப்படிங்கிற கண்டென்ட்டை இனிமேலும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, கரெக்டான நேரத்துல அன்ஷிதா தூக்கி வெளியே போட்டுட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி மக்கள் மேல ஒரு மரியாதையே வந்துச்சுங்க. ஆமாங்க, தர்ஷிகா எல்லாம் ஃபைனல் வர வர வேண்டிய ஒரு போட்டியாளர். இந்த விஷால் கூட என்னைக்கு சேர்ந்தாங்களோ அதோட கெட்டு சீரழிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ அன்ஷிதா, அன்ஷிதாவை பொறுத்தளவுல கொஞ்சமாவது அவங்களோட பேர் வந்து மாறி இருக்குது. ஓகேப்பா, அன்ஷிதா அன்பானவங்க தான், கோவம் வரும்போது கோவமா பேசுவாங்க, அதுக்கப்புறமா மன்னிப்பு கேட்டு சால்வ் ஆயிருவாங்க, ஓரளவு நல்ல பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜ் இருந்துச்சு. இன்னும் ஒரு வாரம் விஷால் கூட சுத்தி இருந்தாங்க அப்படின்னா அன்ஷிதாவோட கேரக்டரை மொத்தமா சோழி முடிச்சு விட்டுருப்பாரு. அந்த வகையில அன்ஷிதாவுக்கு ஒரு நல்லது நடந்திருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதுக்கப்புறமா அன்ஷிதாவை பொறுத்தளவுல எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு அவங்களோட அந்த டிராஃபி எல்லாம் உடைச்சிட்டு வெளியே போக கிளம்புறாங்க. அந்த நேரத்துல முத்துக்குமரன் வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அதாவது நீ மத்தவங்களுக்கு கொடுக்கிற அன்பு நூறு சதவீதம் உண்மையாதான் இருக்குது, ஆனா அந்த அன்புக்கு அவங்க தகுதியானவங்களா அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு நீ உன்னோட அன்பை குடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மையாவேங்க அன்ஷிதாவுக்குன்னு கிடையாது, நம்ம எல்லாருக்குமே இந்த அட்வைஸ் பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். நம்மள பல பேருமே கண்மூடித்தனமா யார் மேலேயாவது அன்பை வச்சு நம்ம வாழ்க்கையே அவங்களுக்காக கொடுக்கறோம். அதே நேரத்துல ஏமாந்து திரும்பி பார்க்கும்போது நம்மளோட வாழ்க்கையே கெட்டு சீரழிஞ்சிருக்கும். அந்த வகையில முத்துக்குமரன் கொடுத்த அட்வைஸ் வந்து நம்ம எல்லாருக்குமே பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். கொடுக்கிற அன்புக்கு தகுதியானவங்களா அப்படிங்கறத பார்த்துட்டு அன்பு செலுத்துறது சால சிறந்தது அப்படின்னு சொல்லுவேன். இப்படி எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு அன்ஷிதா வந்து வெளியே போறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா தீபக், முத்துக்குமரன், ஜாக்லின் இந்த மூணு பேருமே உட்கார்ந்து பேசியிருக்காங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து, லே நேத்து ஒரு கனவு கண்டேன்டா, ஃபைனல் ஸ்டேஜ்ல முத்துக்குமரன் கையையும் என்னோட கையையும் விஜய் சேதுபதி பிடிச்சு வச்சிருக்காரு, முத்துக்குமரன் கையை தூக்குறாரு அப்படிங்கிற மாதிரி கனவு கண்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உன்னோட கனவு தாமா பழிக்க போகுது, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. உனக்காகவும் இப்ப நிறைய பேர் வந்து ஜாக்லின் மாசு கெத்து உண்மையானவங்க அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. ஜாக்லினை நாங்க இந்த வாரம் மட்டும் பார்க்கல, அதாவது கடந்த மூணு வாரங்களா ரொம்பவே நல்லவங்களா நடிக்கிறீங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனா முதல் வாரத்துல இருந்து பன்னெண்டாவது வாரம் வரை கணக்கு பண்ணோம் அப்படின்னா ஜாக்லின் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்த ஆடியன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட நாடகத்தை நம்புறதுக்கு நம்ம ஒன்னும் ரயான்லாம் கிடையாதுங்க, நம்ம தெளிவா தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்துல Soundariya ராணவ் இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல Soundariya வந்து ராணவை பாராட்டுறாங்க. அதாவது கேமுக்காக தான் நீ எல்லாம் பண்ற அப்படிங்கறத விஜய் சேதுபதி சார் முன்னாடியே ஏத்துக்கிட்ட, அது உண்மையாவே பாராட்டுக்குரியது. எல்லாருமே கேம் ஆடுறதுக்கு தான் வந்திருக்கோம், நம்ம யாரு அப்படிங்கறத காட்டுறதுக்கு தான் வந்திருக்கோம், அதனால உன்னோட கேமும் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எப்படிமா பாராட்டாம இருப்பீங்க, நீங்க ரெண்டு பேருமே ஒரே கேமை தானே ஆடிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதா வந்து விஜய் சேதுபதி சார் கூட மேடையில நிக்கிறாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதி சார்கிட்ட அன்ஷிதா ஒண்ணுதான் சொல்றாங்க, சார் என்ன பொறுத்தளவு நான் நானா தான் சார் இருந்தேன், நான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வாழ்ந்திருக்கேன், இந்த அனுபவம் என்னோட வாழ்க்கையில ரொம்பவே உதவும், ரொம்பவே சிறந்த அனுபவமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்களோட பயண வீடியோக்கள் போட்டு காட்டப்படுது. அந்த இடத்துல விஜய் சேதுபதியும் ஒண்ணுதான் சொல்றாரு, கண்டிப்பாமா இந்த அனுபவ பாடம் உன்னோட வாழ்க்கைக்கு உதவும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கிட்ட அன்ஷிதா பேசுறாங்க. அதாவது பவித்ரா கிட்ட நீ ரொம்ப நல்ல பொண்ணு, கறந்த பால் மாதிரி உண்மையா இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி எல்லாருக்கிட்டையுமே அன்ஷிதா பேசுறாங்க. அதுலயும் குறிப்பா விஷு விஷுன்னு பேசும்போது தான் நமக்கு இரிட்டேட் ஆகுது. இந்த விஷாலோட முகத்திரையெல்லாம் கிழிஞ்சு வெளியே தொங்கிட்டு இருக்குமா, வெளியே போனதுக்கு அப்புறமா கொஞ்சம் விஷால் எப்படிப்பட்டவன், ஒவ்வொரு பெண்கள் கிட்டையும் எப்படி பேசிக்கிட்டு இருக்கான், பெண்களை எந்த அளவு இழிவுபடுத்தினா அப்படிங்கறதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு விஷால் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவெடுமா. சும்மாவே நிறைய பேர்கிட்ட ஏமாந்துட்டேன் அப்படிங்கிறத லைவ் ஸ்ட்ரீம்ல பல இடங்கள்ல வளரி வச்சிருக்க, மறுபடியும் தவறான ஒரு நபரை தேர்வு பண்ணி உன்னோட வாழ்க்கையில பிரச்சனையில மாட்டிக்கிடாத அப்படிங்கிறது நம்மளோட ஃப்ரீ அட்வைஸா இருக்குது. ஆமா தானங்க, விஷால பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு மூணு காதல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இப்போ Bigg Boss வீட்டுக்குள்ளேயே நம்ம ரெண்டு காதலை பார்த்துட்டோம், இன்னும் எத்தனை காதல் அவர் சொல்லாம இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த வகையில விஷால மாதிரி உள்ள நபர்கள் கிட்ட எந்த பொண்ணுங்களும் மாட்டிக்கிடாதீங்கப்பா. இருந்தாலும் இந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து அன்ஷிதாவுக்கு சொன்ன அட்வைஸ் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நீங்க வரும்போது அன்புக்காக தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க, உங்களுக்கு நிறையவே அன்பு கிடைச்சிருக்குது, அது மட்டும் இல்லாம நிறையவே அனுபவங்கள் கிடைச்சிருக்குது. அந்த அனுபவங்களை உங்களோட வாழ்க்கையில பயன்படுத்திக்கங்க. எந்த விமர்சனம் வந்தாலும் அன்ஷிதா யாரு அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெரியும். அதனால விமர்சனத்தை கண்டு அஞ்சாம அன்ஷிதானா இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி கெத்தா உங்களோட வாழ்க்கையை கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. விஜய் சேதுபதியுமே முத்துக்குமரன் சொன்னதை ஏத்துக்கிட்டு உங்களோட வாழ்க்கையில சிறப்பா வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸை கொடுத்து வெளியே அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா, எப்பா இந்த நிகழ்ச்சியோட கடைசி பத்து போட்டியாளர்கள் நீங்க தான். இனி வரப்போற வாரங்கள் ரொம்பவே கடுமையா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கை வின் பண்ணி யாரு முதல் ஃபைனலிஸ்டா தேர்வாக போறீங்க அப்படிங்கறத பாக்குறதுக்கு நானுமே ஆர்வமா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி டிக்கெட் டு ஃபினாலேக்கான டிக்கெட்டையும் காட்டுறாரு. இதோட விஜய் சேதுபதி சாரோட எபிசோட் முடிஞ்சிருது. அதுக்கப்புறமா அருண் விஷால் இந்த ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஷாலை பொறுத்தளவுல வெளியே என்னதான்டா நடக்குது, ஒரே குழப்பமா இருக்குதுடா, அன்ஷிதாலாம் சூப்பர் பிளேயர், அவெல்லாம் எப்படி வெளியே போனா அப்படிங்கறதே தெரியல, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷால் பேசுறாரு. அதுக்கு அருண் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கடைசி மூணு வாரங்கள் தான்ப்பா, நம்ம கையில எதுவுமே கிடையாது, மக்கள் என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷாலுக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி, முத்துக்குமரன், ரயான், ஜாக்லின் இந்த நாலு பேரையுமே காட்டுறாங்க. அந்த இடத்துல மஞ்சரி வந்து ஃபைனலிஸ்டா நானும் முத்துக்குமரனும் வந்தா நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காகனா ஜாக்லினை பொறுத்தளவுல ஃபைனலிஸ்டா ஜாக்லின், முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேரும் தான் விஜய் சேதுபதி சார் கையை பிடிச்சிட்டு நிப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்கல்ல, அதே கருத்தை தான் இந்த இடத்துலயும் சொல்றாங்க. முத்துக்குமரனுமே ஆமா நானும் அதை தான் எதிர்பார்க்கிறேன், கேமுக்காக ஜாக்லின் ரொம்பவே விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஜாக்லின் அதே கருத்தை தான் சொல்றாங்க. அதாவது எனக்கு டிராஃபி கிடைக்கலனாலும் இன்னொரு நபருக்கு கிடைச்சா சந்தோஷப்படுவேன்னா அது முத்துக்குமரன் தான். நான் எந்த அளவு கேமுக்காக எஃபர்ட் போட்டிருக்கனோ அதே அளவு முத்துக்குமரனும் போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் பேசுறாங்க. இந்த இடத்துல மஞ்சரி வந்து கொஞ்சம் பொறாமையில பொங்குற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சர்க்கரைக்காக ஒரு சண்டை வருது. அதாவது மஞ்சரி வந்து கிச்சன் டீம்ல இருக்கிறதுனால அவங்க அவங்களுக்கு தேவையான சுகர் எடுத்து போட்டு சாப்பிடுறாங்க. இந்த வார கிச்சன் இன்சார்ஜ் விஷால் தானே, என்னப்பா மஞ்சரி பண்ணது திருட்டு வேலை தானே அப்படின்னு சொல்லும் போது விஷாலை பொறுத்தளவுல இல்லப்பா இந்த வாரத்தை பொறுத்தளவுல யாரு வேணாலும் என்ன வேணாலும் எடுத்து சாப்பிடலாம் அப்படிங்கிறது தான் எங்களோட முடிவா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் விளக்கம் கொடுக்குறாரு. என்னப்பா கிச்சன் டீம்ல இருக்கிற அஞ்சு பேருக்கு மட்டும் தான் தெரியும், மீதி இருந்த ஏழு பேருக்குமே தெரியாதே, எங்களுக்கு தெரியாம பண்ணது தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி விளக்கம் கேட்கிறாரு. இருந்தாலும் கிச்சன் டீம்ல இருந்தவங்களா இருக்கட்டும், கிச்சன் இன்சார்ஜா இருந்த விஷாலா இருக்கட்டும், அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, இந்த வாரம் கேப்டன் கிடையாது, அதனாலதான் நாங்க இப்படி ஒன்ன கொண்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மழுப்பிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த வாரத்தை பொறுத்தளவுல கிச்சன் இன்சார்ஜா விஷால் வந்து சிறப்பா நடக்கல அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, திருடன் கையில சாவியை கொடுத்தா பிறகு எப்படி இருக்கும்? முதல் வாரத்துல இருந்து இப்போ வரைக்கும் திருடி திங்கிறதையே வேலையா வச்சுக்கிட்டு இருக்கிற இவனுங்க கையிலேயே பொறுப்பை கொடுக்கும்போது அவனுங்க அப்படிதான் நடத்துவானுங்க. வேற என்ன சொல்றது, வேற ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா விஷால், ராணவ் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ராணவ் வந்து ஜாக்லின் சொன்னதை நினைச்சு நீ வருத்தப்படுறியா அப்படிங்கிற மாதிரி விஷால்கிட்ட கேக்குறாரு. உடனே விஷால் வந்து எனக்கு வருத்தம்லாம் கிடையாது, நான் நிறைய நேரங்கள்ல குரூப்பா உட்கார்ந்து பேசும்போது சொல்ற கருத்துக்களை நேரடியா சொல்ல வேண்டியவங்க கிட்ட சொல்லாம இருக்கிறேன், அதெல்லாம் உண்மைதான், அதுக்காக நான் யாரையும் தூண்டி விடல அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல புழுவிக்கிட்டு இருக்கான். ஏலே புழுவனி, முதல் வாரத்துல ரவீந்தருக்கு எதிராவே நீ குரூப்பிசம் பண்ணதான்றா செஞ்ச, நேருக்கு நேரா ரவீந்தர்கிட்ட போய் பேசலையே, அருண், சத்யா, ரஞ்சித் இவங்க எல்லாரையும் தூண்டி விட்டதுக்கு அப்புறமா தான் நீ பேசவே செஞ்ச. இப்படி முதல் வாரத்துல இருந்தே இந்த சகுனி வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்க, ஆனா அதை ஏத்துக்காம இந்த இடத்துல நான் ரொம்பவே நல்லவன் அப்படிங்கிற மாதிரி விஷால் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் அந்த இடத்துல விஷாலுக்கு ஒரே ஒரு வருத்தம் தான், அன்ஷிதா போனது மட்டும்தான் என்னால ஏத்துக்கவே முடியல, அன்ஷிதாலாம் சூப்பர் கேமர் அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல ராணவ் வந்து விஜய் சேதுபதி சார் என்கிட்ட உன் சிந்தனைக்கு கெட்வெல் சூன்னு சொன்னதை என்னால ஏத்துக்கவே முடியல, வருத்தமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காரு. எப்பா ஆமாப்பா, கேமை எப்படி விளையாடுறது அப்படிங்கறத நீ யோசிக்கணும். அதை விட்டுட்டு எல்லாரும் சரியா கேம் ஆடிக்கிட்டு இருக்கும்போது அட்டென்ஷனுக்காக அந்த கேமை கெடுக்கிற மாதிரி நீ ஒரு விஷயம் பண்றல்ல, அதை கொஞ்சம் மாத்திக்கிட்டு கேமை கேமா விளையாண்டா நல்லா இருக்கும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு, யாரு இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே ராணவை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.